வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மணி அஸ் எனர்ஜி சேலஞ்சோட 3வது நாள். இன்னைக்கு நம்ம மணியை பற்றி நமக்கு இருக்கிற லிமிட்டிங் பிலீஃப்ஸ், எதிர்மறையான எண்ணங்களையும் தவறான புரிதல்களையும் ஒரு விளக்கமாக இன்றைக்கி பார்த்து நம்மக்கிட்ட இருக்கிற எதிர்மறையான நம்பிக்கைகளையும் தவறான புரிதல்களையும் இன்றைக்கி விடுவிக்க போகிறோம். நோட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஆக்டிவிட்டி நீங்கள் பண்ணும்போது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க, என்ன மாதிரியான சேஞ்சஸ் நீங்கள் எடுத்து இனிமேல் அதுக்காக ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மள நிறைய பேர் என்ன எவ்வளோ நம்ம கடுமையாக உழைச்சாலும் நம்மக்கிட்ட நம்மளோட ஏர்னிங் ஏன் எவ்வளோ கம்மியாக இருக்குது, என்னதான் மணி ஒருவேளை நமக்கு வந்தாலும் அது ஏன் நம்ம நம்ம கையிலே இருக்க மாட்டேங்குது, ஏன் மணிங்கிறது ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு விஷயமாவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நிறைய தடவை யோசிச்சிருக்கீங்களா? இது மணி நீங்கள் செய்கிற செயல்களால் மட்டும் உங்கள் கிட்டக்க சேர்றது கிடையாது. உங்களோட ஆழ் மனசில் என்ன மாதிரியான நம்பிக்கைகள் உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் பொறுத்தது தான் மணி உங்ககிட்டக்க சேரும், நிலச்சி நிற்கும், பல மடங்கு பெருகும். ஓகே, இப்போது என்ன பண்ண போகிறோன்னா, என்னென்ன மாதிரியான எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு நம்மளுடைய சொசைட்டி, அதாவது சமுதாயத்துக்கிட்ட இருந்தும் நமக்கு பெற்றோர்கள்கிட்ட இருந்தும் நமக்கு பாஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சில எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, எந்த மாதிரி பிலீஃப்ஸ் எல்லாம் உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிறது. நம்ம அதிகமாக கேட்டிருக்க வார்த்தை, பணம் மரத்தில் முளைக்காது, பணம் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும், அதாவது கடுமையாக உழைச்சா மட்டும்தான் பணம் கிடைக்கும், பணத்தை நமக்கு வந்தாலும் நிற்காது. நம்மளை மாதிரியான ஆட்களுக்கு, அதாவது சின்ன வயசுலேருந்தே பணம் கஷ்டப்பட்டிருக்கலாம், நம்மளை மாதிரியான ஆட்களுக்கு பணம்லாம் நிற்காது, நம்மளால் பணமும் சேவும் பண்ண முடியாது, நம்ம என்னதான் உழைச்சாலும் நமக்கு பணமும் நம்ம உழைப்புக்கு ஏற்ற ஊதியமும் நமக்கு கிடைக்காது. நம்மளால் சில பொருட்களையோ சில விஷயங்களையோ நம்மளால் ஆசைப்பட்டு பார்க்கவே முடியாது. ஏன்னா நமக்கு அதெல்லாம் ஒரு எட்டாத ஒரு விஷயம்தான். மணி நம்மக்கிட்ட வந்தாலும் அது ஒரு நெகட்டிவாக என்ன ஆகிடுதுன்னா, பணம் நம்ம உழைச்சோம் வந்தோம், அது ஹாப்பியாக நம்மளால் அதை யூஸ் பண்ண முடியல, எதிர்பாராத வித செலவுகள் வந்துடுது. அதாவது உடல் நலம் சரியில்லாமலோ இல்லை வேறு ஏதாவது மாதிரி செலவுகள்லாம் வந்துடும். அதுக்கு அடுத்தது நம்ம if in case நம்ம ஃபினான்ஷியலாக பெட்டர் ஆகிட்டோன்னா நமக்கு திருஷ்டி படுறது, ஈவில் ஐ அது மாதிரிலாம் சொல்லுவாங்க, அது மாதிரியான நெகட்டிவான விஷயங்கள் நமக்கு வந்துடும். ஒருவேளை நம்மக்கிட்ட இருக்கிற இன்ஃப்ளோவை பார்த்து மற்றவங்க பொறாமப்படுறது நம்மளை ரொம்ப அஃபெக்ட் பண்ணும்.
நீங்கள் வந்து பிஸ்னஸோ ஏதோ ஒரு விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கலாம். அதில் வந்து நீங்கள் பண்ணுற ஒர்க்குக்கு நல்லா சார்ஜ் பண்ணால் கண்டிப்பாக உங்களுடைய கஸ்டமர்ஸ் வந்துட்டு நீங்கள் அதாவது உழைப்புக்கேற்ற ஊதியம் வாங்கக்கூடாது, அதை விட நம்ம கம்மியாக தான் வாங்கி தான் ஆகணும். ஏன்னா நம்ம அதிகமாக சார்ஜ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட யாரும் வரமாட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதுதான் என்னோடய பேமெண்ட், இதான் என்னோடய நான் பண்ணுற ஒர்க்குக்கு ஒர்த்தான ஃபீஸுன்னு சொல்லிட்டு உங்களோட அமௌண்ட் நீங்கள் சொல்கிறதுக்கு வந்து உங்கள்கிட்ட நிறைய தயக்கங்கள் இருக்கலாம். அதுக்கடுத்து வந்து பணக்காரர்களை பற்றி உங்ககிட்ட என்ன மாதிரியான நம்பிக்கைகள் இருக்குது? பணக்காரங்கன்னா ரொம்ப பொறாமை பிடிச்சவங்க, யாரையும் மதிக்க மாட்டாங்க, ரொம்ப கீழ்த்தரமாக நடத்துவாங்க, மற்றவங்கள வந்து ஏமாற்றுவாங்க. அது மாதிரி பணக்காரவங்க அப்படின்னு அது வந்து நீங்கள் எந்த மாதிரி உங்ககிட்ட எண்ணங்கள் இருக்கோ அதே மாதிரி தான் பணத்தை பற்றியும் அந்த பிலீஃப் உங்கள்கிட்ட இருக்கும். Which means you are not, நம்ம வந்து பணக்காரவங்களை மட்டும் ரிஜெக்ட் பண்ணல, பணத்தையும் சேர்த்து தான் வந்து ரிஜெக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி தான். இது மாதிரி என்னென்ன மாதிரி உங்ககிட்ட எதிர்மறையான நம்பிக்கைகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து முதல்ல லிஸ்ட் எடுத்துக்கோங்க. லிஸ்ட் எடுத்துகிட்டு இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இது வந்து எல்லா பிலீஃபும் உண்மை கிடையாது. நம்மக்கிட்ட சொல்லி வச்சுருக்கிற எல்லாமே வந்துட்டு உண்மை கிடையாது. அதுக்கு சில எக்ஸாம்பிள்ஸ் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது மணி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டால் மட்டும்தான் நம்மளால் மணி ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்துட்டு நமக்கு ஒரு எண்ணங்கள் வந்து விதைக்கப்பட்டிருந்ததுன்னா, நம்மள எவ்வளோ பேர் வந்து ரொம்ப ஈஸியாக ஸ்மார்ட் ஒர்க்கை மட்டும் வச்சு, நல்ல டேலண்ட் இருக்கவங்ககிட்ட ஸ்மார்ட் ஒர்க்கை மட்டும் வச்சு அவங்க அழகாக வந்துட்டு அவங்கள ஃபினான்ஷியலாக அவங்க வந்துட்டு மணி ரிசீவ் பண்ணுறதா இருக்கட்டும், அவங்கக்கிட்ட பணம் பெருகிறதா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்கள நீங்கள் பார்த்துருக்கீங்க. அப்போது மணி வந்து கஷ்டப்பட்டு உழைச்சா மட்டும்தான் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து நம்ம வந்து அதை வந்து தேவையில்லை, அதை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணணும். ஏன்னா அவங்க மணியை வந்துட்டு அந்த மாதிரி கண்ணோட்டத்தோடு அவங்க பார்க்காததுனால அவங்களுக்கு வந்து மணி ஈஸியாக வந்துட்டுருக்கு. நம்ம வந்து கஷ்டப்பட்டால் மட்டும்தான் மணி கிடைக்கும் அப்படின்னு நம்ம பிலீவ் பண்ணதுனால நம்ம ரொம்ப மணி ஏர்ன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரியான ஒர்க்கை வந்து நம்மளாவே வந்து சூஸ் பண்ணிக்கிறோம், அட்ராக்ட் பண்ணிக்கிறோம். ரெண்டாவது விஷயம், ரிச் பீப்புளாக இருந்தால் வந்து ரொம்ப அவங்கள பற்றி, பணக்காரர்களை பற்றி நீங்கள் என்னென்னலாம் நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க எதிர்மறையாக அப்படின்னா, அதுக்கு பின்னாடி பணமும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் உங்களுக்கு உள்ளே இருக்கும். அப்படின்னா உங்களாலேயும் அந்த மாதிரி பணத்தை உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியாது. அப்போது எல்லா பணக்காரர்களும் உண்மையாகவே வந்துட்டு நீங்கள் பாருங்கள், இப்போ நிறைய பணக்காரர்களையும் நல்லவங்களும் இருக்காங்க. அப்போது நிறைய அன்பு, மற்றவங்களுக்கு உதவுற குணம், மற்றவங்களை மதிக்கிற குணமும் நிறைய பேர்கிட்ட இருக்கு. அப்போது பணக்காரவங்க கெட்டவங்க கிடையாது, அந்த பணத்தை யூஸ் பண்ணிகிட்ருக்கிற அந்த பர்சன் மேலே தான் தப்பே தவிர பணத்து மேலே தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரென்ஷியேட் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது சேல்ஸ் பண்ணுவாங்கள்ல, அவங்கள பற்றி நீங்கள் என்ன மாதிரி கண்ணோட்டத்தோடு பார்க்குறீங்க? இப்போ நிறைய பிஸ்னஸ் பண்ணுறவங்க இருப்பாங்க, கிரெடிட் கார்டுக்கு உங்களுக்கு ஃபோன் வரும், சில அதுக்கப்புறம் பார்லர் போவீங்க, சில சர்வீசஸ்லாம் யூஸ் பண்ணுவீங்க. ஒரு சிலர் வந்து உங்களை அப்ரோச் பண்ணாலே ஐயோ பணத்துக்காக தான் நம்மளை வந்து பே பண்ண வைக்கிறதுக்காக தான் இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள எந்த மாதிரி லோன் உங்ககிட்ட வேணுமான்னு கேட்டு கால்ஸ் வருது, கிரெடிட் கார்டுக்கு கால் பண்ணுறவங்க, சர்வீசஸ்க்குலாம் உங்களை அப்ரோச் பண்ணுறவங்கள நீங்கள் எப்படி ட்ரீட் பண்ணுறீங்க? உங்களுக்கு வேண்டாம், பட் அந்த வேண்டாங்கிறது அவங்கக்கிட்ட எந்த மாதிரி கண்ணியமாக அவங்களையும் ரெஸ்பெக்ட் கொடுத்து அவங்க பண்ணுற ஒர்க்கையும் ரெஸ்பெக்ட் கொடுத்து அதை வந்து நோ சொல்கிறீங்க அப்படின்னு பாருங்கள். இல்லை அவங்ககிட்ட ஹார்ஷாக நடந்துக்கிறீங்க, கோவப்பட்டிருக்கீங்க அப்படின்னா மனசளவில் அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா இதுவும் நமக்கு நம்ம மணி ஏர்ன் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான முயற்சிகள் பண்ணிகிட்ருக்கோமோ அதே மாதிரி தான் அவங்களும் வந்து மணி ஏர்ன் பண்ணுறதுக்கு சில முயற்சிகள் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போது நம்ம இன்னொருத்தவங்க பணம் சம்பாதிக்கிற ஒரு பார்ட்டை வந்து நம்ம டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணுறது மணியையும் ரெஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி தான். இது மாதிரி பிலீஃப் உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் மணி வந்தாலே கண்ணா பின்னான்னு செலவாயிடும், மணி நிற்காது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு பிலீஃப் இருந்ததுன்னா எவ்வளோ பேர் வந்துட்டு மணியை நல்லா அழகாக ரிசீவ் பண்ணி அந்த மணியை வந்து பெருக்கி அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து பாஸ் பண்ணுறாங்க. அப்போது உங்களுடைய பிலீஃப் வந்து அவங்க ஒருத்தவங்க பண்ணும்போது நம்மளாலே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தையும் மாற்றிக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து ஜஸ்ட்டு நம்மளோட அம்மா அப்பா நம்மளுக்கு முந்தின ஜென்ரேஷன் வந்து ஃபினான்ஷியலாக கஷ்டப்பட்டிருந்தாங்க அப்படிங்கிறதுனால நம்மளும் அப்படியே தான் இருந்துருவோம் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு இருக்கும். பட் அப்போது இருந்த வாய்ப்புகள் வேறு, இப்போ நமக்கு இருக்கிற வாய்ப்புகள், நமக்கு இருக்கிற நமக்கு கிடைக்கிற தகவல்கள் எல்லாமே வேறு. அப்போது இந்த பிலீஃபையும் வந்துட்டு நம்மளால் ஈஸியாக மாற்றிக்க முடியும். இது மாதிரி என்னென்ன பிலீஃப்ஸ் இருக்குது அப்படின்னு பாருங்கள். இன்னொன்று ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த நம்மக்கிட்ட பணம் வந்தது அப்படின்னா நமக்கு சொந்தக்காரங்களுக்கோ இல்லை மற்றவங்களுக்கோ தெரியும் போது அவங்களுக்கு திருஷ்டி பட்டால் நமக்கு வந்து அந்த பணம் வந்து வந்தது அப்படியே வேறு மாதிரி செலவாயிடும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு பிலீஃப் இருக்குது. அதுவும் வந்துட்டு அந்த பிலீஃபை நம்ம எந்த அளவுக்கு நம்புகிறோமோ அந்த அளவுக்கு அது வந்து ட்ரூவாக நடக்கும். அந்த பிலீஃப் மேலே நமக்கு நம்பிக்கை இல்லாத நம்மளோட ஓன் எனர்ஜி மேலே, அதாவது என்னால் பணத்தை வச்சா நிலச்சி பெருகி எனக்கு அடுத்த தலைமுறைக்கு கடத்த முடியுங்கிற ஸ்ட்ராங் பிலீஃப் நம்மக்கிட்ட இருந்ததுன்னா அந்த நம்பிக்கையை வந்துட்டு நம்மளால் ரிலீஸ் பண்ண முடியும். எந்த அளவுக்கு அதை நம்புகிறோமோ அந்த அளவுக்கு அது நம்ம முன்னாடி நடக்க ஆரம்பிக்கும், நமக்கு மேனிஃபெஸ்ட் ஆக ஸ்டார்ட் பண்ணும். ஓகே, இந்த பிலீஃப்ஸ் எல்லாத்தையும் வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா அந்த பிலீஃப்ஸ் எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம ரிலீஸ் பண்ண போகிறோம். இப்போது நான் சொல்கிறது என் கூட சேர்ந்து வந்து சொல்லுங்கள். கண்களை மூடிக்கோங்க, மூச்சை ஆழமாக உள்ளே எடுத்து வெளியில் விடுங்க. உங்களுடைய கைகளை இதயத்து மேலே நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ உங்ககிட்ட உள்ள பிலீஃப்ஸ் எல்லாம் நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், அதெல்லாம் இப்போ நம்ம வந்து ரிலீஸ் பண்ணலாம். பணம் சம்பாதிப்பது சிரமம் என்ற நம்பிக்கையை நான் வெளிவிடுகிறேன், அதாவது ரிலீஸ் பண்ணுறேன். செல்வம் பாதுகாப்பானதல்ல என்ற நம்பிக்கையை நான் வெளியேற்றுகிறேன். எனக்கு அதிகமாக பணம் இருந்தால் அந்த பணம் என்னிடம் தங்காது என்கின்ற நம்பிக்கையை நான் வெளியேற்றுகிறேன்.
செல்வம் கொண்டவர்கள் பிறரை நேசிக்க மாட்டார்கள், பிறரை மோசமாக நடத்துவார்கள் என்ற நம்பிக்கையை நான் வெளியேற்றுகிறேன். எனக்கு தகுதியான பணத்தை, என்னுடைய வேலைக்கு தகுதியான பணத்தை கேட்பதில் தயக்கம் இருப்பதை நான் வெளியேற்றுகிறேன். என் உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்காது என்கின்ற நம்பிக்கையை நான் வெளியேற்றுகிறேன். பணம் என்னிடம் வந்து சேர்ந்தால் அதனால் கண் திருஷ்டி பட்டு எனக்கு இழப்புகள் ஏற்படும் என்கின்ற நம்பிக்கையை நான் வெளியேற்றுகிறேன். பணத்தை பற்றிய அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் நம்பிக்கைகளையும் வெளியேற்றுகிறேன். இப்போது இந்த பணத்தை பற்றின பிலீஃப்ஸ் எல்லாம் நம்ம வெளியேற்றுறதுக்காகவும் பணத்துக்கு மன்னிப்பு கேட்கறதுக்காகவும், அதாவது இந்த செல்வத்தையும் இந்த வளத்தையும் இந்த எதிர்மறை நம்பிக்கைகள் மூலமாக நம்ம தடுத்ததற்கான ஒரு ஃபர்கிவ்னஸ் ப்ரேயராகவும் நம்ம இப்போது ஹோ ஒப்பனோ போனோ ஒரு 3 டைம்ஸ் பண்ணலாம். I am sorry money, please forgive me money, thank you money, I love you money. I am sorry money, please forgive me money, thank you money, I love you money. I am sorry money, please forgive me money, thank you money, I love you money. இப்போ உங்களுடைய மனசு வந்து ரொம்ப லேசாக வந்து கனம் உங்கள் இந்த எதிர்மறை எண்ணங்களெல்லாம் வெளியேறினதையும் உங்கள் மனசு வந்து இப்போது ரொம்ப லேசானதையும் உங்களால் உணர முடியும். இப்போது பாசிட்டிவான நல் வாக்கியங்கள், அதாவது அஃபர்மேஷன்ஸை வந்து நம்ம இப்போது ப்ராக்டிஸ் பண்ணலாம். என் கூட சேர்ந்து உங்களுடைய மனசில் சொல்லுங்கள், இல்லைன்னா சத்தமாக நீங்கள் சொல்லலாம். நான் செல்வத்திற்கும் எல்லா வளங்களுக்கும் தகுதியானவன். செல்வம், பணம் என்பது ஆசீர்வாதம். நான் நேர்மையையும் மகிழ்ச்சியையும் கொண்டு செல்வத்தை உருவாக்குகிறேன். என் கடந்த காலம் என் எதிர்காலத்தை கட்டுப்படுத்தாது. எனக்கு பணம் வருவதும் அதை அனுபவிப்பதும் பாதுகாப்பானது. செல்வம் இயற்கையாகவே என்னிடம் பாய்கிறது. நான் பணத்தை நல்லவற்றிற்காக பயன்படுத்துகிறேன், எனக்காகவும் பிறருக்காகவும். பணம் என்னை விரும்புகிறது. நான் பணத்தை, செல்வ வளங்களை விரும்புகிறேன். பணமும் அனைத்து வளங்களும் என்னிடம் இயற்கையாகவே வந்து நிலைத்து நின்று பெருகி எனது அடுத்த சந்ததியர்களுக்கு நான் அன்புடன் கடத்துகிறேன். இந்த வார்த்தைகள் சொல்லும் போதும் உங்கள் மனசில் ஏற்படுற நல்ல அதிர்வுகளை உணருங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.